அப்பப்பப்பப்பா, எந்திரிச்சதுல இருந்து வேலை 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 வேலை, இருக்கலாமா போய் சாவலாமான்னு இருக்கு. என்னடி வரும்போதே வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டே வர? என் தலை எழுத்து என்ன பண்ணி தொலைறது, கத்தியே சாவணும்னு. ஏண்டி என்ன ஆச்சு? என்னத்த சொல்றது? என்ன வீட்டுல யாரையும் காணா? என்ன உங்க அண்ணன் அண்ணியும் இந்த அப்பா புதுசா கல்யாணம் பண்ணி வந்துச்சுங்கள, அதுகளுக்கு தனி குடுத்தனம் வைக்கிறாங்கன்னு பால் காய்ச்சத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. எப்பயும் வீட்டுக்கு வாடியம்மான்னு சொன்னா கூட வரமாட்டேன், ஆடிக்கு அமாவாசைக்கு வருவ. இன்னைக்கு என்ன ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாம வந்து நிக்கிற? அவன் ஏமா கேக்குற? நானும் சொன்னேன்ல, என் நாத்தனார் இருக்காரி, அவ வாடகை கட்ட முடியாம இங்க வந்து உக்காந்துருக்காங்கன்னு. வந்துட்டாங்களா? ஆமா ஆமா, எல்லாம் நேத்தே வந்து சேர்ந்துருச்சுங்க. அப்ப அவங்களுக்கு ஆக்கி படமும் இங்கே வந்து உட்காந்துருக்க? ஆக்கி படமும் இங்கே வந்து உட்காந்துருக்கனா? ஏம்மா எனக்கு வாயில நல்லா வந்துருமா. காலையில எந்திரிச்சது எத்தனை மணிக்கு தெரியுமா? நாலு மணிக்கு. ஆத்தடி ஆத்தா, என்னடி ராத்திரி எதுக்குடி எந்திரிச்ச? உனக்கே தெரியுது நாலு மணி ராத்திரின்னு. அத்தனை மணிக்கு எந்திரிச்சு என் மாமியார் காரி வீடெல்லாம் கூட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணு, அவங்க வேற பால் காய்ச்சறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தூங்கணுமா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் பார்க்கணுமா? ஆத்தாடி, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இவங்களுக்கு சாப்பாடு ஆக்கலான்னு போய் கையை வச்சா என் மாமியார் என்ன சொல்லுது? சோறு வைக்கணுமா, சாம்பார் வைக்கணுமா, கூட்டு வைக்கணுமா, அவியல் வைக்கணுமா, பொரியல் வைக்கணுமா, ரசம் வைக்கணுமா, அப்பளம் வறுக்கணுமா. கொஞ்சமாவது மூச்சு வாங்குடி, ஏன் இப்படி மூச்சு வாங்க வாங்க பேசுற? கொஞ்சம் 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 சொல்றேன், எனக்கே இறக்குதே, அம்புட்டியும் செஞ்சுட்டு வந்திருக்கேன். இதுல வேற பாயாசம் வைக்கணுமா, அதோட சேர்ந்து கேசரி வைக்கணுமா, எல்லாத்தையும் கிண்டி வச்சுப்புட்டு போய் தொலைங்க. நீங்க வீடு பால் காய்ச்சினாலும் சரி, என்ன கன்றாவி பண்ணாலும் சரின்ட்டு நான் ஓடி வந்துட்டேன். ஆத்தாடி, வீட்டுல நீ இல்லைன்னா கேட்க மாட்டாங்களாடி? செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். இனி யார் தேட போற? சோறு எதுவும் தீர்ந்து போச்சுன்னா அதான் தேடுவாங்க. சரி சரி, ஒரு நாள் தானே, இத்தனை வருஷம் தம்பியே தான் எல்லா வேலையும் செஞ்சுது, நீ உக்காந்துக்கிட்டு அதை பண்ற இதை பண்றேன்னு வெட்டி நான் அடிச்சுக்கிட்டு இருப்ப. விடு, ஒரு நாள் செஞ்சேன்னா குறைஞ்சா போப் போற? குறைஞ்சு போக போறேனா? ஏம்மா இதுங்க வேற வந்து தொலைஞ்சிருச்சுங்க, இனி இதுங்களுக்கும் சேர்த்து நான் ஆக்கி போடணும். ஏடி அதான் சொன்னாங்க நீங்க கீழே இருக்கீங்க அவங்க மேல இருக்காங்கன்னாங்க. அப்புறம் என்ன அவங்க தனியா ஆக்கிக்க மாட்டாங்களா? ஆமா, ஆக்கி கிளிப்பா. அவளே ஆக்குறேன்னு சொன்னாலும் இந்த என் மாமியார் கிழவி இருக்காளே அவ ஆக்க விட மாட்டா. நீங்க எதுக்கு தனியா மல்லிகை ஜாமான் செலவு பண்றீங்க? உன் தம்பி இருக்கானே, உன் தம்பி பொண்டாட்டி இருக்காளே, அவ ஆக்கி போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி. சரி வீடு, நாத்தனார்னா செஞ்சுதான் ஆகணும். இப்போ போன நாத்தனார் உனக்கு செய்யலையா இங்க? ஆமா, நான் என் புருஷனோட வந்து உக்காந்துருந்தா தெரியும். நான் அத்தி பூத்தாப்புல அப்ப அப்ப வந்துட்டு போறேன்ல, அதனால உனக்கு எங்க தெரியும் என் அருமை என்னன்னு. ஏண்டி அப்ப அப்ப வந்தாலே வீட்டுல இருக்க மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிருவேன். இதுல நீ குடி கொண்டு இங்க உக்காந்துட்டேன்னு வையி, நாங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதுதான்.
என்னம்மா பால் காய்ச்சியாச்சு, உன் மருமவளை ஆளையே காணா, எங்கிட்டு போய் தொலைஞ்சா?
கழுது கட்டா குட்டி சவரு, அதான் நீ வந்துட்டல்ல, நீ வந்ததுனால அவ ஆத்தா வீட்டுல போய் உட்காந்துருப்பா.
நான் வந்ததால அங்க போய் உட்காந்துருக்காளா? ஏம்மா?
உனக்கு ஆக்கி போடணும்ல, அதுக்கு வழி நோவுப்பட்டு தான் அங்க போய் உட்காந்துருப்பா.
ஏக்கா பாயாசம் சூப்பரா வச்சிருக்காக்கா உமா, ஊத்தி குடி. ஆ ஊத்தி குடிப்போம் ஊத்தி குடிப்போம். எங்கடா உன் பொண்டாட்டி? நான் வந்தோடனே ஊரை விட்டு ஓடிட்டாளா? ஆளையே காணா இல்லையேக்கா.
நீ எல்லாம் புருஷேன்னு போய் வெளியே சொல்லிக்காதடா. பொண்டாட்டி எங்கிட்டு போனான்னு கேட்டா தெரியலையா.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இத்தனை நாள் வரைக்கும் வீடு அமைதியா இருந்துச்சு, இனி கோலாகலமா இருக்க போகுது.
எம்மாடி எம்மாடி நில்லு நில்லு, இந்த வந்துட்டேன்.
எங்க நிக்க சொன்னீங்க? வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே.
நீ வீட்டுக்குள்ளே போ, உன்னை யாரும் வேணான்னு சொல்லலை. ஆனால் முத முதல்ல வீட்டுக்குள்ளே போகும்போது இப்படி நிறக்குடத்தை எடுத்துக்கிட்டு தான் போகணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் எல்லாம் நிறைவாக இருக்கும்.
ஓ சரி சரிங்கக்கா.
மஞ்சத்தூள் ஒரு பாக்கெட்டு, ஒரு கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, நிறக்குடம் இதை எடுத்துக்கிட்டு தான் உள்ளே போகணும். இந்தா புடி, இதை க இடுப்பில் வை.
ஐயோ எனக்கு குடமெல்லாம் தூக்க தெரியாது.
இது என்னடா பெருங்கூத்தா இருக்கு? ஏம்மா இத்தனை வயசுல நீ ஒரு குடம் தூக்குனது இல்லையா?
இல்லை, எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பைப் லைன் இருக்கும். அப்படின்னு தண்ணி தூக்குற மாதிரி இருந்தாலும் ஹோஸ் போட்டுக்குவோம். மற்றபடி எதுக்குமே நாங்கள் தண்ணி குடம் யூஸ் பண்ணதில்லை.
கிழிஞ்சது போ கிருஷ்ணகிரி. இனி இங்கே வந்து தண்ணி தான் தூக்கணும். அப்போல்லாம் என்ன பண்ணுவ?
நான் இருக்கலைங்கக்கா, நான் தூக்கிடுவேன்.
கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒருத்தனும் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். இந்த உங்கள் அண்ணனை எடுத்துக்க, என்னை கல்யாணம் ஆன புதுசுல நான் அப்படி பார்த்துக்குவேன் இப்படி பார்த்துக்குவேன், அத்தனை வீடு கட்டினேன் இத்தனை வீடு கட்டினேன்னு சொன்னார். இப்போ வரைக்கும் ஒரு சொந்த வீடு கட்ட முடியல அந்த ஆளுக்கு.
என்ன என்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்க போல இருக்கு.
என்ன பண்றது, உங்க அருமை பெருமை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன பெருமையை சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது. எம்மாடி குடத்தை வாங்கிட்டு உள்ள போமா, இந்த பூவெல்லாம் கொண்டு வந்துட்டேன் தோரணம் கட்டுறதுக்கு.
தீபாவளி நேரமாக கிடக்குது, இந்த நேரத்தில் பூ விலையெல்லாம் அதிகமாச்சே, இங்கே எப்படி பூ அள்ளிக்கிட்டு வர்றீங்க?
யார் யார்கிட்ட? அந்த பூ விற்கிற பூவா கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆத்தாடி, அவ சாதாரண நாள்லயே ஒரு முழம் பூவை ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு விற்று தள்ளிடுவா. இப்படி சீசன் டைம்னா அவ ஊர்பட்ட ரேட்டில் சொல்லுவா. இவ்வளோ பூவுக்கு எவ்வளோ சொன்னா?
ஐயோ நல்ல நாள் பெரிய நாள், இவன் நம்ம மானத்தை வாங்காம விட மாட்டா போல இருக்கே. அதுவும் இந்த பிள்ளைங்க நம்மள என்ன நினைப்பாங்க? இங்க பாரு, என்னையெல்லாம் நீ சாதாரண நாள் நினைச்சுக்கிட்டியா? இந்த மாதிரி காதலர் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னதுதான் உடனே இந்தாங்க இந்தாங்க எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அம்புட்டியும் அள்ளி கொடுத்துருச்சு இலவசமா.
உங்க முகர கட்டைக்கு பொடிக்கு போயிலேயே எவனும் தரமாட்டான். இவ்வளோ பூவுமா அவ கொடுத்தா அவ எச்ச கையிலேயே காக்கா ஓட்ட மாட்டாளே.
எவரு உன் முகர கட்டிக்குன்னு எவனும் கொடுக்க மாட்டான், என் முகத்துக்கெல்லாம் அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பானுங்க.
ம், இந்த ஆளை நம்பலாமா? நம்பவும் முடியலை, நம்பாம இருக்கவும் முடியல. சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு நாளில் ஒரு நாள் குட்டு வெளிப்பட்டு தானே ஆகணும். அப்போ பார்த்துக்கிறேன்.
எம்மாடி தோரணம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்க பாருங்க, இதை முதல்ல கட்டி விட்டுருங்க. சாமி படத்துக்கு பூ கொண்டு வந்திருக்கேன், அதையும் பூவை போட்டு விட்டுருங்க. உன் தலைக்கு தலை நிறைய மல்லிகை பூ வச்சுக்கமா.
ம், கட்டண பொண்டாட்டி இன்ன வரைக்கும் இருக்கேன். ஒரு மல்லிகைப்பூ தலைக்கு வைக்க வாங்கி கொடுத்துருப்பான்.
பா பா.
என்ன சரோசா வேலைக்கா?
வேலைக்கு நான் எங்க போயிருக்கேன்? இந்த இந்த இதெல்லாம் போய் தோட்டத்துல கட்டி விட்டு வரலான்னு தான்.
சரி சரி, பால் காய்க்கிறாங்க வந்துரு.
அப்படியா? நான் நினைச்சேன் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு, இன்னைக்கே பால் காய்க்கிறீங்களோ?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லாமா, நிறைஞ்ச நாள் அதான்.
சரி சரி, காய்ங்க காய்ங்க. நான் தான் உடனே இந்த கட்டி போட்டு வாரேன். இல்லைன்னா கத்திக்கிட்டே கிடக்குங்க அம்மா அம்மா அம்மான்னு.
சரி சரி, போயிட்டு நேரங்கிழமை வாங்க.
ஆ பா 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 பா.
அமுதாவால தான் தூக்க முடியலன்னு சொல்லுது. இந்தாப்பா நீயே தூக்கிட்டு போ.
அம்மா அப்பா, அம்மா அப்பா.
வாடா வா.
என்னப்பா லாயர் வர சொன்னீங்களா, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். சரி சரி சரி. என்னப்பா சரி சரின்றீங்க? நீங்க சொன்னீங்கன்னு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். சரிப்பா, இப்ப என்ன பண்ண சொல்ற? என்னம்மா இவர்கிட்ட நானே வம்படியே சொத்தெழுதி வாங்குற மாதிரி இருக்கு.
அவர் கிடக்குறாரு. அவருக்கு எப்பயுமே அவங்க புள்ளதான் வசதி. இன்னத்துக்கும் அவன் முகர கட்டையில கறியை பூசினதுக்கு அப்புறமும் அவளையே தூக்கி தலையில வச்சுக்கிட்டு தான் ஆடிக்கிட்டு இருப்பாரு. நீங்க வாங்கய்யா, நீங்க வாங்க.
என் பேர்ல எழுதி கொடுக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும் எழுதி கொடுங்கப்பா, இல்லைன்னா எனக்கு வேண்டாம். எப்பயும் போல நீங்க எப்ப கொடுக்குறீங்களோ அப்ப அன்னைக்கு நான் சம்பளம் கொடுத்துக்கிறேன். ஆனா என்ன, அவங்க யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, ஏற்கனவே அவ நம்ம மான மரியாதை வாங்கினது பத்தாதுன்னு இவரும் வீட்டுக்குள்ள முடங்கி கிடந்துட்டு வேலைக்கு வரவனுங்க இப்பெல்லாம் சம்பளம் கொடுக்கல வைக்கலன்னு சொல்லி ஊர் முழுக்க நம்மள அசிங்கப்படுத்துறதுக்கா?
சரி சரி, நான் அதான் கையெழுத்து போறேன்னு சொல்லிட்டேன்ல. வாங்கயா வாங்க வாங்க சார், வந்து உட்காருங்க.
சொல்லுங்க சார், மொத்தமாக எல்லா சொத்தையுமே வந்து உங்கள் பையன் பேர்லேயே மாற்றிடலாங்களா இல்லை எப்படிங்க?
பொண்ணு பேர்ல இருக்கிற சொத்து அப்படியே இருக்கட்டுங்க. மற்ற சொத்து தென்னந்தோப்பு காடுகரை அது எல்லாமே பையன் பேர்ல எழுதிருங்க. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? அவளே வீட்டை விட்டு போயிட்டா, அவளுக்கு எதுக்கு சொத்து? என்னம்மா அவர் பேசிட்டு இருக்காரு? அப்ப இத்தனை நாள் வரைக்கும் நான் இங்க கஷ்டப்பட்டதுக்கு ஒண்ணும் இல்ல. உனக்கு நான் சொத்து எழுதி தரமாட்டேன்னு சொல்லவே இல்லையடா. அவ பேர்ல எழுதுனது அவ பேர்ல அப்படியே இருக்கட்டும். அவனை நம்பி போயிருக்கா, கடைசி காலத்துல அவன் அவளை பாப்பானா என்னன்னு கூட தெரியல. நம்ம வீட்டு புள்ளடா, அவ கஷ்டப்பட்டானா நமக்கு தானே துடிக்கும். அதுவும் இல்லாம அவ எங்கிட்ட எந்த மூலையிலயோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டு கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சதுன்னா அந்த நிமிஷம் எவ்வளவு நோ இதா இருக்கும். அவ வச்சிருக்காளோ இல்ல வித்து திங்கிறாளோ ஏதோ ஒண்ணு, அவ பேர்ல இருக்கிறது இருக்கட்டும்.
இங்க பாருங்கப்பா, அவளுக்கு என்னால எதையுமே செய்ய முடியாது. அவளை தலை முழுகுனது தலை முழுகுனது தான். இத்தனை வருஷம் அவ நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் நான் விட்டு கொடுத்தேன். இதுக்கப்புறம் அப்படி எல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. மொத்த சொத்தையும் என் பேர்ல எழுதுற மாதிரி தான் எழுதுங்க, இல்லையா நானும் அவளை மாதிரி போயிடுறேன்.
ஏய் அப்பா, என்னடா இப்படி பேசுற உங்க அப்பா கிட்ட?
பின்ன என்னம்மா, உங்களுக்காகவே உழைச்சு உங்களுக்காகவே ஓட தெரிஞ்சு, ஆனா எனக்கு எதுவுமே இல்ல. அவ இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவளால கூனி குறுகி போய் இவர் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாரு. அவளுக்கு எல்லாம் அப்படியே இருக்கணுமா?
ஏங்க இந்த தம்பி சொல்றான்ல, அவனே அவன் பேர்ல எல்லாத்தையும் எழுதுங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமா ஆமா, இத்தனை நாள் வரைக்கும் வாய் பேசாம இருந்ததுனாலதான் அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வேலைக்காரனோட போனான். இதுக்கும் மேலேயும் மொத்தமா எழுதி கொடுத்து அவனையும் இந்த வீட்டுக்கு எஜமானி ஆக்கிடலான்னு பாக்குறீங்களோ?
சரிங்க, மொத்த சொத்தையுமே பையன் பேர்ல எழுதிருங்க. இந்த வீடு மட்டும் புள்ள பேர்ல இருக்கட்டும். வீடை கொடுக்குறீங்களா? டேய், நம்மளோட சொத்தே வந்து ஊர்பட்டது இருக்குடா, கணக்குல வராத அளவுக்கு அவ்வளவும் இருக்கு. இந்த வீட்டையாவது அவகிட்ட கொடுப்போம்டா. எங்க காலத்துக்கு அப்புறம் அவளுக்குன்னு ஒண்ணு வேணும் இல்லடா.
இங்க பாருங்கப்பா, அவ வீட்டை விட்டு போனதுக்கு அவளுக்கு ஒரு குண்டு மணி கூட அந்த வீட்டுல இருந்து கொடுக்க கூடாதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவ செத்துட்டான்னு எப்பயோ முடிவு பண்ணிட்டேன். இன்னும் என்ன, கோணி துணி மட்டும் தான் அனுப்புறதுக்கு பாக்கி. ஏய், என்ன வார்த்தை பேசுற? வாழறதுக்காக போயிருக்காடா வீட்டை விட்டு.
ஆமா, நம்மள எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு அவ மட்டும் வாழ்ந்து என்னத்தை கிழிக்க போறா?
அவ செத்துட்டான்னு சொன்னா கோணி துணி வேணா அனுப்புறேன், இங்க இருந்து ஒன்னும் அனுப்ப முடியாது. வேணாண்டா தம்பி, வேணாம். இந்த மாதிரி வார்த்தையை மட்டும் பேசாத. அது வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச நாள் அன்னைக்கு இப்படி பேசி ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுதுடா.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம வீட்டு புள்ளடா, உன் தங்கச்சிடா. ம், அவ என்ன அண்ணனாவே மதிக்கல, உங்களை அப்பாவாவே நினைக்கல. ஆனா அவளுக்கு நீங்க இவ்வளோ தூரம் பா பாக்குறீங்க.
இங்க பாருங்க, மொத்த சொத்தையுமே பையன் பேர்ல எழுதிடுவோம், அதுதான் சரி.
கேரு, என்னைக்கும் ஒரு விஷயத்துக்காக இன்னொரு விஷயத்த அப்படியே மனப்பூர்வமா நம்ப கூடாது. முதல்ல புரிஞ்சுக்கோ. நீங்க என்ன சொல்ல வரீங்க? மொத்த சொத்தையும் நான் என்ன களவாண்டுட்டு போயிருவேன்னு நினைக்கிறீங்களோ? நான் அப்படி சொல்லலடா. நீங்க சொன்னதுக்கு என்ன அர்த்தம் அதுதானே? இங்க பாரு, நான் சொல்றதை நீ விதண்டவாதமா புரிஞ்சுக்கிற. நான் சொல்ல வரத முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பேசு. புரிஞ்சு போச்சுமா, புரிஞ்சு போச்சு. என்னமோ இவரோட சொத்து எல்லாமே நான் ஆசைப்பட்டு என் பேர்ல எழுதிக்கிற மாதிரி தான் இவர் பேசுறாரு. எனக்கு இந்த சொத்தும் வேணாம், ஒண்ணும் வேணாம், என் ஆளை விடுங்க. வக்கீல் சார், நீங்க எந்திரிங்க, நீங்க முதல்ல போய் கிளம்புங்க.
டேய் டேய் ஏன்டா கோவப்படுற?
இப்ப என்ன, சொத்து எல்லாமே உனக்கு உன் பேர்ல எழுதணும் அப்படிதானே? ஆமா, இந்த குடும்பத்துக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பையன் தானே, எழுதி கொடுத்தா என்ன? சரி, சொத்துல எல்லாமே உன் பேர்ல எழுதிக்க. இந்த வீடு என் பேர்லயும் உங்க அம்மா பேர்லயும் இருக்கட்டும். என்னப்பா இந்த வீட்டை கூட எங்க பேர்ல வச்சுக்க கூடாதா? சொல்லு. வச்சுக்கோங்க. யாரு எழுத வேணான்னு இப்ப யாரு வேண்டான்னு எது சொன்னாமா? இப்போ உனக்கு சம்மதம் தானே? மொத்தத்தையும் உன் பேர்ல எழுதிடலாம். இந்த வீடை மட்டும் என் பேர்ல இருக்கட்டும், அவ்வளவுதான். ஆனா இந்த வீடை கடைசி காலத்துல நான் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ற உரிமை எனக்கு இருக்குதானே வக்கீல் சார்?
இருக்கு சார். உங்களோட ப ப்ராப்பர்ட்டியை நீங்கள் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ கூட நாமினியாக அவங்க பேர் எழுதலாம்.
சரிங்க சார். இப்போ உனக்கு சம்மதம் தானே? ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ ப்ராப்பர்ட்டியை நீங்கள் யார் பேர்லேருந்து யார் மாத்துறீங்களோ அவங்க வந்து சைன் பண்ணணும்.
எதுக்கு சார் அவ வரணும்? எங்க அப்பா தானே சம்பாதிச்சாரு, அவர் போதாதா?
இல்லைங்க, யார் ப்ராப்பர்ட்டி ஹோல்டரோ அவங்க வந்து சைன் பண்ணி தான் ஆகணும்.
ப்ராப்பர்ட்டியை வாங்கும் போதே உன் தங்கச்சி பேர்ல தான் வாங்கினேன். அவ தான் ஓனர். சோ அவ தான் கையெழுத்து போட்டாகணும். ம், அடமலை விட்டாலும் துணமலை விடாதுன்ற கதையா? அது வீட்டை விட்டு போனாலும் அதனோட நிழல் இந்த வீட்டு மேல பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் போல. இப்போ என் புள்ள வந்து தான் இப்ப கையெழுத்து போட்டாகணுங்களா?
ஆமாம் சார்.
என்னப்பா பண்றது?
அவ எங்க போயிருப்பா? அந்த சுருளி பையனோட சொந்தக்காரன் வீட்டுல தானே இருப்பா. அந்த சுருளிக்கு போன போடு, அவன் சொந்தக்காரன் வீட்டுக்கு போய் கையெழுத்த வாங்கிட்டு வா. அவ ஆனா அவளோட காலடி தானே இந்த வீட்டுல படக்கூடாது. போனவ போனவளாவே இருக்கட்டும்.
ம் சரிம்மா. ஏங்க, இப்ப நான் நாமினின்னு எழுதுறது யாருக்குமே தெரியக்கூடாது. அதுக்கு ஏத்தாப்புல தான் நான் எழுத போறேன்.
சரிங்க.
அது நான் செத்ததுக்கு அப்புறம் கடைசியில யாருக்கு போகணுமோ அப்ப கிடைச்சா போதும். இப்போதைக்கு யாருக்கும் அது கிடைக்கணுன்ற அவசியம் இல்லை.
சரிங்க சரிங்க.
பாருங்க சார், அவளே வீட்டை விட்டு போனாலும் இந்த மனுஷன் அவளையே நினைச்சுக்கிட்டு கிடக்குறாரு. என்னத்தை சொல்றதுன்னே எனக்கு தெரியல போங்க.
இல்லைம்மா, வருங்காலத்தில் புள்ள கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த காலத்து பிள்ளைங்க மேலே நம்ம சொத்து எழுதி வச்சுட்டோம், பிற்காலத்தில் அவங்க பார்ப்பாங்களே என்னவோ, அதனால அவர் அப்படி யோசிச்சிருக்காரு.
அதெல்லாம் என் பையன் பார்ப்பான். என் பையன் மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. இப்போ கூட கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்காம நாங்க சொல்ல பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இன்ன வரைக்கும் எதை பத்தி யோசிக்காம இருக்கான்.
ம் சரிங்கம்மா.